அப்படியே பாருங்கள், ஏர்போர்ட்டில் பார்க்கிங்கில் நம்ம ஏற போகக்கூடிய அந்த காட்சிகளை பாருங்கள். இந்த ஃப்ளோர்லாம் இருக்குது பாருங்கள். அப்படியே பாருங்கள். இப்படி தான் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் நம்ம ஏறுவோம் பார்க்கிங்கில். இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர். இது ஒரு மோட்ரு சைக்கிளாக கிடக்கும் பார்த்துங்க. இது நம்ம ரெண்டாவது ஃப்ளோரில் ஏறுறோம். ரெண்டாவது ஃப்ளோரில் ஒரு காரு ஓலா ஊபர்லாம் கிடக்கும். இப்போ நம்ம தேர்ட் ஃப்ளோரில் ஏறுறோம் பாருங்கள். தேர்ட் ஃப்ளோரு இங்கே உள்ள ஏர்போர்ட் டாக்ஸிலாம் கிடக்கும் இங்கே. அப்படியே பாருங்கள். அடுத்து வந்து ஃபோர்த்து ஃப்ளோர் ஏறுறோம். ஃபோர்த்து ஃப்ளோரில் தான் நம்ம வந்து பார்க்கிங் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பார்த்துங்க. இந்த ரெட் லைட் எரியுது பாருங்கள். அந்த ரெட் லைட்லாம் வந்து என்னன்னு கேட்டால் வண்டி ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரெட் லைட்லாம். க்ரீன் லைட் எங்கே எரியுதோ அங்கே வந்து நம்ம வந்து பார்க் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்துங்க. இது அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். எங்கே இருக்குது நம்மளுக்கு பார்க்கிங்கு அப்படின்னு தேடிட்டு போக வேண்டியதுதான். எல்லாம் ஃபுல்லாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து நம்ம ஃபோர்த்து ஃப்ளோரில் இருக்கோம். ஒரு வண்டி எடுக்கிறாப்புல. எல்லாம் ஃபுல்லாக இருக்குது. ஒரே ஒரு இடத்துல வந்து காரு எம்டியாக இருக்குது. அங்கே இங்கேருந்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ரெட் லைட்டுக்கு பக்கத்தில் ஒரு க்ரீன் லைட்டு. இந்த மாதிரி க்ரீன் லைட் இருந்தால் நீங்கள் பார்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எம்டியாக ஒரு பிளேஸ் இருக்குது அப்படிங்கிறது அர்த்தம். அதெல்லாம் அடுத்ததெல்லாம் ரெட் லைட்டு ஃபுல்லாக பார்க்கிங் ஃபுல்லாக இருக்குன்னு அர்த்தம். இது அடுத்து அஞ்சாவது ஃப்ளோர் ஒன்று இருக்குது. நம்ம ஃபோர்த்து ஃப்ளோரில் பார்க் பண்ண போகிறோம். பார்த்துங்க.